Hello friends, வணக்கம் and welcome back to our channel S PLEX. நான் உங்களோட ஐஷு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற rathnam படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ rathnam படம் அப்படின்னு ஒன்று யார் பா டைரக்டர்? எஸ், நம்ம ஹரி சார். ஸோ ஹரி சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து கமர்ஷியல் கிங் அப்படிங்கிற பேர் வாங்கினவர் தான் நம்ம ஹரி சார். ஸோ அவருடைய ஆரம்ப படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிரசாந்த் அண்ட் சிம்ரன் வச்சு எடுத்த அந்த தமிழ் படம் தான். ஸோ தமிழ் படத்தை பற்றி சொல்லணும்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட் ஆகல, ஒரு கலப்படமான விமர்சனத்தில் வந்த ஒரு திரைப்படம் தான் தமிழ் படம். ஸோ எப்பவுமே ஒரு இயக்குனருக்கு முதல் படம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் இரண்டாவது படம். ஏன்னா அதை அவர் எந்த அளவுக்கு கொடுக்குறாரோ அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த படங்கள் அவர் அமையக்கூடிய படங்கள் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமாவில் வந்து ஒரு டாக் இருக்கு. ஸோ அதன்படி அவருக்கு சிறப்பாக அமைந்த ஒரு படம், அமைத்து அவர் நமக்காக கொடுத்த படம் தான் சாமி. ஸோ சாமி திரைப்படத்தை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை, பட்டி தொட்டி எங்குமே ஒலித்த ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தாலும் வந்து எத்தனை டைம் நீங்க ரீவைனா போட்டாலும் நாங்க பாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற படம் தான் சாமி திரைப்படம். சரி, சாமி மாதிரி ஒரு ஆக்ஷன்ல ஒரு சூப்பரான ஒரு படம் கொடுத்துட்டாரு, அடுத்து என்ன படம் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டைமிங்ல அவர் ஒரு ஃபீல் குட் மூவியா கொடுத்த ஒரு திரைப்படம் தான் கோவில் திரைப்படம். ஸோ கோவில் திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, எப்பவுமே சிம்பு வந்து ஒரு வே ஆஃப் ஆக்டிங், ஒரு வே ஆஃப் ரோல்லையே நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த சிம்புவை வந்து டிஃப்ரெண்டா, ஓகே சிம்புக்கு வந்து இப்படி ஒரு ரோலா, இந்த மாதிரி சிம்பு நடிப்பாராங்கிற ஒரு ஜானரை வந்து காட்டினவர் வந்து டைரக்டர் ஹரி சார் அவர்கள் தான். ஒரு ஃபீல் குட் மூவியா கோவில் படத்தை கொடுத்தாரு. கோவில் படத்திற்கு அப்புறம் தாமிரபரணி, ஆறு மாதிரி எல்லா படங்களுமே வந்து பயங்கர ஹிட்டா இருந்துச்சு. ஸோ அதுல அவருக்கு ஒரு ஆஸ்தான ஹீரோன்னு கூட சொல்லலாம் விஷால். ஸோ விஷால் வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு சூப்பர் ஹிட் மூவி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம் தாமிரபரணி. ஸோ தாமிரபரணி படம் வந்தப்போ கெட்டவன் அப்படிங்கிற அந்த பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பவே வந்து ஒரு பட்டி தொட்டி எங்கும் ஒழிச்ச ஒரு பேர் அப்படின்னே அப்பவே சொல்லலாம். ஸோ அந்த திரைப்படமும் அந்த படமும் சரி, கதை நகர்ந்த விதமும் சரி, பாடல்களும் சரி, இல்லை ஆக்ஷன் சீக்வன்ஸும் சரி, அது எல்லாமே வந்து வேற லெவலா ஹிட் ஆச்சு. ஸோ அதற்கப்புறம் விஷாலை வச்சு இன்னொரு படமும் இயக்குறாரு, அதுதான் பூஜை படம். ஸோ பூஜை படம் சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. தாமிரபரணி அளவுக்கு ஒரு மெகா ஹிட்டா அப்படின்னு கேட்டா அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஹிட் கொடுத்துச்சு. ஸோ அதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேருடைய காம்போல அமைஞ்சிருக்கிற இந்த திரைப்படம் தான் rathnam திரைப்படம். எஸ், ஸோ இவங்களுடைய காம்போவா இந்த மூன்றாவது படம் rathnam திரைப்படம் வந்து இன்றைக்கு திரையரங்குகள்ல வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு ரத்தம் தெறிக்குமான காட்சிகள். ஃபர்ஸ்ட் வந்து போஸ்டர் வந்திருந்தப்பவே எல்லாருக்குமே வந்து என்னடா இது பயங்கர ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்குதே, ஹரிசார் மறுபடியும் பேக்கா பி பேக் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் ட்ரைலர் வந்த உடனே எல்லாருமே ஓகே, ஸோ மனுஷன் ஏதோ ஒரு சம்பவம் இதுல வந்து பண்ணியிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதற்கப்புறம் தொடர்ந்து ஹரி அவர்கள் கொடுக்குற அந்த இன்டர்வியூஸ் எல்லாமே பார்க்கும்பொழுது ஏன் நீங்க ஆக்ஷன் படமாவே கொடுக்குறீங்க, ஸோ எதற்காக வந்து ஒரு கதாநாயகனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்தது. ஸோ அதுக்கும் அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நம்ம ஊர்களில் நம்ம பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், நம்ம ஏத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், டக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா அவன் ஏத்து கேட்பான்ல, கேட்கணும் அப்படிங்கிற ஒரு திறன் வர்றதுக்காகத்தான் நான் அந்த மாதிரி பண்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட் வந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்ல விஷால் அவர்களை எதிர்த்து பயில்வான் அவர்கள் கேள்வி கேட்கவும் அதுக்கு நான் பதிலே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஷால் அவர்கள் சொன்ன அந்த வீடியோவும் வைரலா ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து என்னப்பா ஹரி இப்படி இறங்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவும் இப்போ பாத்தீங்க அப்படின்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அப்படி என்ன வீடியோ, என்ன கேட்டார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, ரீசெண்டா அவர் வந்து பாண்டிச்சேரி போயிருக்காரு. ஸோ பாண்டிச்சேரி போயிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பர்சனலா வந்து போய் எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அவர் பர்சனலாவே ப்ளீஸ் என்னோட படம் வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி இன்வைட் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பார்த்த எல்லா நெட்டிசன்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னும் மனுஷன் பத்திரிக்கை மட்டும் தான்ப்பா அடிக்கல, அந்த அளவுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி டாக்ஸும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்னதான் அவர் மாசான படங்கள் சூப்பராகவே கொடுத்திருந்தாலும், சிங்கம் படம் வந்து ஓரளவுக்கு நல்லா போனாலும், 2, 3 எல்லாமே ஓரளவுக்கு சூப்பராக போனாலும் கூட, சாமி 2 ஆகட்டும், அதற்கப்புறம் வந்த சில திரைப்படங்கள் ஆகட்டும், அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பிளாக் பாஸ்டர் இல்லாம தான் இருந்தது. ஸோ rathnam திரைப்படத்து மேலே எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி விஷால் அவங்களுடைய காம்போ வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த காம்போவும் ஒரு எதிர்பார்க்கும் வகையில தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் நிறைய பேர் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே ஹரி சார் திரும்பி வராரு, ஒரு கம்பேக் இந்த படத்துல கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஹரி சார் ப்ரொமோஷனுக்கே இந்த லெவலில் இறங்கிட்டாரே, அப்ப அவர் மேல அவருக்கே நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிற ஒரு டாக்கும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம எஸ்பிளெக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் thanks for வாட்சிங்.